வணக்கம் நண்பர்களே. நான் இந்த டயபெட்டிஸ் ரொம்ப பெரிய நோயாக வந்துட்டு இருக்குது. உலகம் ஃபுல்லாக இந்த மாதிரி பிரச்சனை வருது. இதனால் கண்ணில் ஒரு டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு ந கண்ணில் இருக்கிற நரம்பில் அந்த இரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடுது, ரொம்ப கெட்டியாயிருது. இதை வந்து ஒரு இந்தியன் அமெரிக்காவில் இருக்கார், டோனியா இன்ஸ்டியூட்டில், அவர் பேர் டாக்டர் கோஷ். அவர் ஒரு ஆர்ட் இதில் வந்து ஜேர்னலில் அவர் ரிசர்ச் பண்ணியிருக்கிறதுல என்ன அவர் சொல்கிறாருன்னா, இந்த அட்டாமிக் அட்டாமிக் ஃபோர்ஸ் மைக்ரோஸ்கோபி இது எதுக்கு கண் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த ஃபிசிக்ஸில் இதெல்லாம் மெட்டீரியல்ஸில் மெட்டீரியல்ஸோட ஸ்ட்ரென்த்து, அதோட டென்சிட்டி அதெல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதை வச்சு ரெட்டினல் கெப்பிலரி, கண்ணில் இருக்க கெப்லி ஸ்டிஃபாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த எலிகளில் பார்த்துருக்காரு, சர்க்கரை இருக்கிற எலிகளில் செக் பண்ணி பார்த்துருக்காரு. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இந்த ஏர்லியாகவே சீக்கிரமாகவே வந்து அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு கண்ணில் இந்த ரத்த கசிவுலாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ரெட்டினல் ஸ்டிஃப்னிங்கை கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு மருந்து லைசேல் ஆக்சிடேஸ் இன்ஹிபிட்டர், அதை அந்த மாத்திரையை போட்டோம்னா அவங்களுக்கு டக்குன்னு அந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி வர்றதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். சிமிலர்லி அந்த கண்ணில் இந்த இருக்கிற அந்த ரத்த குழாய்கள் ஸ்டிஃபாகிறத அவாய்ட் பண்ணோம்னாவே சிமிலர் மற்ற உறுப்புகள்லையும் அதே மாதிரி அவாய்ட் ஆகும். மூளையில், இருதயத்தில், கிட்னியில் எல்லாத்துலேயும் வருங்கிறது நம்பிக்கை. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூங்க. ஸோ இந்த ப்ரோட்டீன் லைசேல் ஆக்சிடேஸை கண்டுபிடிச்சது ஒரு பெரிய பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம், break through. And professor Ghosh என்ன சொல்கிறாருன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த கிட்டார் வாசிக்கிறோம் இல்லையா, அதோட ஸ்ட்ரிங் வந்து நம்ம ரொம்ப டைட்டாக வச்சிட்டிங்கன்னா அதோட டியூனே மாறிடும். அதே மாதிரி தான் கண்ணில் இருக்கிற நரம்பு விழித்திரையில் இருக்கிற ரத்த குழாய்கள் அதோட ரொம்ப கெட்டியாயிருச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டிஃப் ஆயிடுச்சுன்னா அதோட டியூன் என்ன வேலை செய்யணுமோ அது வந்து மாறுபட்டு போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு புது டெவலப்மெண்ட் இன் டயபெட்டிக் ரெட்டினோபதி. இந்த மாதிரி உங்களுக்கு புதுசு புதுசாக என்னென்னலாம் டெவலப் ஆகி டெவலப்மெண்ட் வந்துட்டுருக்கு உலகம் முழுவதும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதை பார்த்துக்கிட்டே இருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் டாக்டர் சசி. Thank you.